மத்தியில் INDIA கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு மேற்கு வங்கத்திலிருந்து நாங்கள் பணியாற்றுவோம் என mamata banerjee கூறிய நிலையில் கூட்டணியை விட்டு ஓடியவரை நான் நம்ப மாட்டேன் என காங்கிரஸ் மூத்த தலைவர் பேசியிருப்பது இரு கட்சிகளுக்குள்ளும் மீண்டும் புகைச்சலை கிளப்பியுள்ளது.
Taste Daily. Taste the Daily.
காங்கிரசுடன் கூட்டணி வைக்க மறுத்து வந்த மேற்கு வங்க முதலமைச்சர் mamata banerjee இறுதியில் பாஜகவுக்கு எதிராக அமைந்த எதிர்க்கட்சிகள் கூட்டணியில் இணைந்தார். மக்களவை தேர்தல் நேரத்தில் தொகுதி பங்கீடு விவகாரத்தில் காங்கிரசுக்கும் திரிணாமுல் காங்கிரசுக்கும் மோதல் முற்றியது. மம்தா பானர்ஜியிடம் நாங்கள் பிச்சை கேட்கவில்லை, எங்களால் தனித்து போட்டியிட்டு கூட வெல்ல முடியும் என கூறி மோதலை பற்ற வைத்தார் காங்கிரஸ் மூத்த தலைவர் adhir ranjan chowdhury. திரிணாமுல் காங்கிரஸ் பாஜகவின் பி டீம் என்றும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களிப்பது பாஜகவுக்கு வாக்களிப்பது போன்றது என்றும் விமர்சனங்களை அடுக்கினார். இரு கட்சியினருக்கும் வார்த்தை போர் முற்றிய நிலையில் இறுதியில் மேற்கு வங்கத்தில் உள்ள 42 மக்களவை தொகுதிகளிலும் தனித்து களமிறங்கினார் மம்தா. அவரது முடிவு INDIA கூட்டணிக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என பேசப்பட்டது. சமீபத்தில் பிரச்சாரத்தில் பேசிய mamata banerjee, மத்தியில் INDIA கூட்டணியை ஆட்சிக்கு கொண்டு வருவேன், அதற்கு மேற்கு வங்கத்திலிருந்து நாங்கள் உதவி செய்வோம், INDIA கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் என சூளுரைத்தார். இது தொடர்பாக காங்கிரஸ் MP adhir Ranjan சௌத்ரியிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், நான் மம்தா பானர்ஜியை நம்ப மாட்டேன், அவர் கூட்டணியில் இருந்து ஓடியவர், அது மட்டுமல்லாமல் அவர் பாஜகவை நோக்கி செல்கிறார், காங்கிரஸ் கட்சியை அழிக்க வேண்டும் என்றும் 40 தொகுதிகளுக்கும் மேல் தாண்ட மாட்டோம் என்றும் இத்தனை நாட்கள் பேசிக் கொண்டிருந்தார். இப்போது காங்கிரசும் கூட்டணி கட்சிகளும் ஆட்சிக்கு வரும் என்பதால் வெற்றி பற்றி தற்போது பேசுகிறார் என விமர்சித்துள்ளார். அவரது கருத்து காங்கிரஸ் மற்றும் திரிணாமுல் காங்கிரசுக்குள் மீண்டும் மோதலை ஏற்படுத்தியுள்ளது. INDIA கூட்டணிக்குள் ஒற்றுமை இல்லை என்பதையே இது மாதிரியான சம்பவங்கள் காட்டுவதாக பாஜகவினர் விமர்சித்து வருகின்றனர்.
Taste Daily. Taste the Daily.